நிறைய பெண் குழந்தைகளுக்கு மாதவிடாய் சுழற்சி வந்து சரியாக வர்றதில்லை இன்னைக்கு ஒரு காலத்தில் வந்து அது ஒரு என்னைக்கோ யாருக்கோ தான் அந்த பிசிஓடின்னு இருக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது நான் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிற காலத்துல காலத்தில் ப்ரெக்னன்சிக்கு ஸ்கேன் எடுப்பாங்க ரெண்டாவது மா ஒரு மூணாவது மாதம் ஆகும்போது முதல் முறையாக போய் ஸ்கேன் பண்ணுவாங்க அப்படி ஸ்கேன் பண்ணிட்டு வரும்போது பாப்பா உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது கூடவே ஒரு அடிஷ்னல் இதாக பிசிஓடி சேஞ்சஸ் இன் ஓவரின்னு போட்டிருப்பாங்க எப்படி கருத்தரித்த உணவு உடலில் தாய்க்கு வந்து வயிற்றுக்குள்ள பிள்ளை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தான் பிசிஓடின்னு போட்டிருப்பாங்க நான் கேட்பேன் இது என்ன சார் பிசிஓடி இது பாலிசிஸ்டிக் ஓவரி ஒரு கொஞ்சம் ஓவரியில் சில கட்டி இருக்குது அப்படிங்கிறது ஒரு கூடுதல் குறிப்பாக இருந்துச்சு ஆனால் இன்னைக்கு நிலம என்ன தெரியுமா கருத்தரிப்பு தாமதத்திற்கு மிகப்பெரிய காரணம் அந்த பாலிசிஸ்டிக் ஓவரி திருமணமாய் ஐந்தாண்டுகள் ஏழு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகள் இருவரும் சரியான தாம்பத்திய உறவு இருந்தும் கருத்தரிப்பு தாமதிச்சிட்டே வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த பாலிசிஸ்டிக் கோவரி சினைப்பை நீர்க்கட்டிகள் எப்படி வந்துச்சு இந்த நீர்க்கட்டி அந்த பெண் சரியாகத்தான் சாப்பிட்றாங்க தான் போயிட்டு இருக்காங்க எப்படி அவர்களுக்கு இவ்வளவு கூடி இருக்குது முப்பத்தஞ்சு சதவீதமான இன்ஃபர்டிலிட்டிக்கான ரீசன் வந்து பிசிஓடின்னு சொல்லியிருக்காங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா ஒரு கருத்தரிப்பு தாமதம்ங்கிறது அந்த பெண்ணினுடைய மனதில் எவ்வளவு வலியை ஏற்படுத்தும் நான் அந்த குடும்பத்துக்கு தான் தெரியும் ஒவ்வொரு தடவை திருமணமாயி ஆறு ஆறு அஞ்சு ஆறு வருஷம் ஆனதுக்கப்புறம் தினம் தினம் சுத்தி இருக்கிறவங்க கேட்குற கேள்வி அது கொடுக்கக்கூடிய வலி நமக்கு அவ்வளவு தூரம் பக்குவம் கிடையாது அந்த பெண்ணிடம் அதை கேட்கக்கூடாது அப்படின்னு தெரியாத உறவு கூட்டம் இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கு திரும்ப திரும்ப என்னாச்சு என்னாச்சு அது எவ்வளவு வலியை கொடுக்கும் அந்த பெண்ணுக்கு அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு வேதனையை கொடுக்கும் அப்படியான சூழலுக்கு மிக முக்கியமான காரணமாக அந்த சினைப்பை நீர்க்கட்டி இருக்கு அந்த சினைப்பை நீர்க்கட்டிக்கு மிக மிக முக்கியமான காரணம் சிறு வயதில் அந்த பிள்ளைக்கு மாதவிடாய் துவங்கிய காலத்தில் அதிக அளவில் சர்க்கரை சாப்பிட்றது இந்த சாக்லேட்ஸ் குறிப்பாக அந்த மில்க் சாக்லேட் இனிப்பு பொருந்திய பண்டங்கள் அதிகமாக சிறுவயதில் எடுக்கிறது அதுக்கப்புறம் உடல் உழைப்பு குறைந்து போகுது பொம்பளை பிள்ளைய நீ வீட்டோட இரு நீ எங்கேயும் வெளியே போய் விளையாடாத எந்த இடத்துக்கு போகாது அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே வெயில் கூட படாது வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறது வெயிலில் விளையாட போறது அப்புறம் உணவுல இனிப்பு அதிகமாக இருக்குது இது ரெண்டும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு வந்து சிலைப்பை நீர்க்கட்டிகளை கூட்டிக் கொண்டே வருது ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்முடைய உணவுல இது மாதிரி காலையில் இந்த மாதிரியான சுண்டல் மதி மாலையில மதியம் வந்து இப்படியான காய்கறிகளும் கீரையும் நிறைந்த உணவு இந்த மாதிரி உணவை சிறு வயதிலிருந்தே குழந்தைகளும் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த சினைப்பை நீர்கட்டிகள் வருவதை தடுக்கலாம் இந்த கருத்தரிப்பு தாமதத்தை குறைக்க